ஒரு நாள் காந்தி தாத்தா என்கிட்ட வந்து அழுகுறார் என்னன்னு உங்களுக்குலாம் நான் நல்ல தண்டா பண்ணேன் வெள்ளைக்கார கிட்ட சுதந்திரம் வாங்கி தந்துட்டா எவ்வளோ கட்சு தெரியுமா சாப்பிடலடா தூக்கம் கிடையாதா எவ்வளோ கட்சி போட்டு வாங்கி தந்தேன் சொக்க கூட போடலாடே பண்ணி தண்டா போட்டுங்கடாடே இப்படிலாம் இந்த அவங்கக்கிட்ட வாங்கி தந்துனேன் அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல நாய்த்தடா ஏன்டா போட்டிக்கா எனக்கு தூங்க ஒன் ஷாப்பில் போடுறாங்கன்னு அஜிமாலா சேர ஏதாவது வர அதுவும் இல்லாது எனக்கு உட்டியில் போடுறாங்க காற்று வராமல் தெரியும் அது இல்லை பொம்பளைச்சி வச்சு அவர் அந்த நோட்டா போச்சு ஏன் செல்லல அது அவர் போச்சு போச்சு நான்

நானு இல்ல காஞ்சி தாத்தா கடவுள தாய் தான் இருப்பாங்க அந்த நோட்டே சல கீச்சு போய் அய்யோ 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 சார் அது நான் தெரியலே கேக்குறேன் கே நானும் நான் நின்னுங்கிறேன்

ஏண்டா நீ நினச்சிக்கனா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு பொறுப்பேன் நினைச்சிக்க நீ தான் நீ நினச்சிக்கல நீ உன் மனசுல எப்பவுமே அதை நெகட்டிவாகவே தான் நினைப்பீங்க நெகட்டிவா நினச்சா ஈரமாகல சரி பரவாயில்ல என்ன பண்ணுமா அப்பனா நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லணும் கேள்வியா உன் சாத்தியமா என் சாத்தியமாக பார்த்து நீங்கள் எழுப்புக்கிறீங்க நான் நான் எழுப்புறேன் முடியலாம் நீ எழுப்பு கேள்வி சரி உன் சாமாச்சியமாக ஏன் சாமாச்சியமா கேள்வி கேளுங்கள் ஓருடா இல்லை எப்படி ஒன்னாலும் கேட்பேன் பைமா இருக்கும் சாய் ஏன் மாயில் எதுவும் எது வாயில வரது ஆமா கேளுங்க சரி ஒரு சைக்கிள் நீ ஏத்தின்னு பேர் ஏச்சி போவோம் சைக்கிள் என்றால் மிதி வண்டி வந்தேன்டா பால் கருத்த ஒரு மாட்டுக்கட்டி கறக்க போரு மாட்டு கட்டி கறக்க இன்னொன்னு கட்டி கறப்போ ஏ இந்த பாலுக்காரன்

முன் வீல்ல காதுக்கு தான் பாக்குற நீ நடிக்கும் போது நாங்களா எப்பமே முன் வீல்ல பார்க்க மாட்டோம் பின் வீல்ல தான் பாப்போம் என்னடா கம்பல சைக்கிளுக்கு பெல்ல காணோம் ஆ என் இங்கே وقعனங்க அடிக்குறியா கண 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 அந்த பல்லு தான் கண கண அடிக்கும் சரி பா சரி சரி உன்னை எத்தில பேரை எத்தி மோன பாக்காத பச்சை பச்ச கலகா பாத இரத்தில் கேடுதா வெயிசி கலக்கா

ஐயா அதை எடிட் பண்ணிவிடுங்க எடிட் பண்ணி பண்ணாது அதை எனக்கு அனுப்பிச்சுடுங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க ஆமா ஆமா நைன் ஜீரோ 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 நைன் நம்பர் கெடுக்கிடுக்கு பாருங்க அதான்